வணக்கம். இன்னைக்கு நாம கையில் எடுத்திருக்கிற புத்தகம் ம், கொஞ்சம் தைரியமான ஒரு தலைப்பு கொண்டது.
ஆமா, தலைப்பே ஒரு மாதிரி கவனத்தை ஈர்க்குது.
மார்டின் பிரெஸ்காட்டோட Quit Porn and Get Rich, அதாவது ஆபாச படங்களை விட்டு பணக்காரராகுங்கள். தலைப்பை பார்த்தாலே தெரியுது, இது ஒரு நேரடியான கொஞ்சம் சர்ச்சையான விஷயத்தை அலச போகுது.
நிச்சயமா. ஆபாச படங்களை பாக்குறத நிறுத்துறதுக்கும் வாழ்க்கையில குறிப்பா பணக்காரர் ஆகுறதுக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்குன்னு ஆசிரியர் சொல்றாரு.
இது வெறும் ஒரு கிளிக் பை தலைப்பு இல்ல. இதுக்குள்ள அவர் ஒரு ஆழமான வாதத்தை முன்வைக்கிறார்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதத்தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
சரி, நம்மளோட நோக்கம் அந்த வாதம் என்ன, அதுக்கு அவர் என்னென்ன காரணங்களை அடுக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிறது தான். அவர் தன்னோட சொந்த அனுபவம், சில அறிவியல் கோட்பாடுகள்னு நிறைய விஷயங்களை ஆதாரமா காட்டுறார். வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
கண்டிப்பா. இது ஒரு தற்காலிக மோட்டிவேஷன் புத்தகம் மட்டும் இல்லைன்னு ஆசிரியர் தெளிவா சொல்றார். அதாவது இந்த பழக்கம் ஒருத்தரோட மூளை, உடல், அப்புறம் அவங்களோட அன்றாட செயல்திறனை எப்படி பாதிக்குதுன்னு ஒரு முழுமையான சித்திரத்தை கொடுக்க முயற்சி பண்றார்.
ஆசிரியர் தன்னோட சொந்த கதையோட தான் ஆரம்பிக்கிறார் இல்லையா?
ஆமா, அதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி.
சில வருஷத்துக்கு முன்னாடி அவர் ரொம்ப தனிமையான, கூச்ச சுபாவம் உள்ள, வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இல்லாத ஒரு நபரா இருந்ததா சொல்றாரு.
ஆமா, அவரோட ஒரே சந்தோஷம் வந்து ஆபாச படங்கள் பாக்குறதுல தான் இருந்ததாகவும், அது முடிஞ்சதும் திரும்பவும் உலகம் இருண்டு போன மாதிரி உணர்ந்ததாகவும் குறிப்பிடுறார்.
ஆனா இன்னைக்கு அப்படி இல்ல.
பில்குல் இல்ல. இன்னைக்கு அவர் ஒரு வெற்றிகரமான முதலீட்டு வங்கியாளர், ஒரு தொழிலதிபர். இந்த மிகப்பெரிய மாற்றத்துக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்குன்னு சொல்றார்.
இங்கதான் விஷயமே சுவாரஸ்யமாகுது. இந்த மாற்றத்துக்கு காரணம் தன்னோட உடம்புல வேலை செய்யற சில விதிகளை புரிஞ்சுகிட்டு தன்னோட பலவீனத்தையே பலமா மாத்துனதுதான்னு சொல்றார்.
அதை விளக்க அவர் ஒரு பிரபலமான உளவியல் கோட்பாட்டை பயன்படுத்துறார்.
ஆப்ரஹாம் மாஸ்லோவோட தேவைகள் pyramid, Maslow's hierarchy of needs.
ஆமா, அந்த கோட்பாட்டை இங்க கொண்டு வர்றார். இது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு இணைப்பு.
மாஸ்லோவோட கோட்பாட்டின்படி மனுஷங்களுக்கு உணவு, தண்ணீர், பாதுகாப்பு மாதிரி அடிப்படை தேவைகள் எல்லாம் பூர்த்தியானதும்
அவங்க அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. அதாவது அன்பு, மரியாதை, சுய உணர்தல் மாதிரியான உயர்மட்டங்களுக்கு.
சுய உணர்தல்னா ஒருத்தரோட முழு திறனையும் உணர்ந்து அதை அடைஞ்சு வாழ்றது தானே?
அதேதான், செல்ஃப் ஆக்சுவலைசேஷன். ஆனா ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஆபாச பழக்கம் அந்த பிரமிட் அமைப்பையே உடைக்குதுங்கிறார்.
உடைக்குதா? எப்படி?
ஒருத்தர் அந்த உயர் மட்டங்களுக்கு போக விடாம அவங்கள அடிப்படை இன்பங்கள்லயே கட்டி போட்டுடுதுன்னு வாதிடுறார்.
ஓ, அப்ப சுருக்கமா சொன்னா உங்களுக்கு பெரிய கனவுகள், லட்சியங்கள் இருக்கலாம்.
ஆனா இந்த பழக்கம் உங்களை அந்த பாதையில போக விடாம ஒரு சுலபமான உடனடி சந்தோஷத்தை கொடுத்து தடுத்து நிறுத்திடுதுன்னு அவர் சொல்றார்.
இதனால ஒருத்தரோட முழு திறனும் வீணாகுதுங்கிறது அவரோட மையவாதம்.
ஓகே, இது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. சரி, இந்த பழக்கத்தால ஒருத்தருக்கு என்னென்ன அறிகுறிகள் தெரியும்னு அவர் ஏதாவது பட்டியலிடுறாரா? ஏன்னா இதை கேட்குற உங்களுக்கு ஒருவேளை இது பொருந்தி போகுதான்னு யோசிக்க தோணலாம்.
கண்டிப்பா. அவர் ஒரு பட்டியலே குடுக்கறாரு. நீங்க கவனிக்க வேண்டிய சில அறிகுறிகள் இருக்குன்னு சொல்றார்.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு, முன்னாடி ரொம்ப சந்தோஷமா செஞ்ச விஷயங்கள்ல கூட இப்போ ஒரு திருப்தி இல்லாத மாதிரி உணர்றது. கிரிக்கெட் விளையாடுறதா இருக்கலாம், நண்பர்களோட வெளிய போறதா இருக்கலாம். அதுல இருந்த பழைய உற்சாகம் குறைஞ்சிடும்.
ஆமா, அதோட சேர்த்து எப்பவுமே ஒரு மாதிரி டயர்டா எனர்ஜியே இல்லாம இருக்கிறதும், சின்ன விஷயத்துல கூட கவனம் சிதறதும் இதுல அடங்கும்னு சொல்றார்.
சரிதான். ஒரு புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சா ரெண்டு பக்கத்துக்கு மேல போக முடியாம இருக்கிறது, இல்ல ஒரு வேலையில முழுசா கவனம் செலுத்த முடியாம தவிக்கிறது, இதெல்லாம் அதுல வருது.
இது இன்னும் தீவிரமாகும் போது சமூக சூழல்கள்ல ஒருவித பதட்டம், கூச்சம் வர்றது.
ஆமா, சோஷியல் ஆங்ஸைட்டி. ஏன் சிலருக்கு நிஜ உறவுகள்ல கூட பிரச்சனைகள் வருதுன்னு அவர் குறிப்பிடுறாரு. குறிப்பா உடலுறவின் போது விரைப்புத்தன்மை பிரச்சனையோ உச்சக்கட்டம் அடையறதுல சிக்கல்களோ வரலான்னு சொல்றாரு.
ஒருவேளை மிக முக்கியமான அறிகுறி பெண்களை ஒரு முழுமையான வெக்தித்துவமாக பார்க்காம ஒரு பாலியல் பொருளாக மட்டும் பார்க்கிற மனநிலை வளரதான் நினைக்கிறேன்.
ஆமா, அதையும் அவர் அழுத்தமா சொல்றார்.
சரி, இந்த பழக்கத்தால வெற்றி தடைபடுதுன்னு சொல்றது ஒரு பெரிய கூற்று. வெறும் மனரீதியான விஷயம்னு சொல்லாம இதுக்கு பின்னாடி ஏதாவது அறிவியல் காரணம் இருக்குன்னு ஆசிரியர் சொல்றாரா?
நல்ல கேள்வி.
நம்ம உடம்புல, குறிப்பா நம்ம மூளையில உண்மையில என்ன நடக்குது?
இருக்கு. அவர் வெறும் கருத்துக்களை மட்டும் சொல்லாம இதுக்கு பின்னாடி இருக்கிற நரம்பியல் அறிவியலையும், அதாவது நியூரோசயின்ஸையும் விளக்க முயற்சி பண்றாரு. முக்கியமா அவர் பேசுறது டோபமைன் பத்தி தான்.
டோபமைன் நம்ம மூளையோட வெகுமதி அமைப்புல வர்ற ஒரு முக்கியமான ரசாயனம் இல்லையா?
சரியா சொன்னீங்க. அந்த ரிவார்ட் சிஸ்டம்ல இதுதான் ஹீரோ.
வெகுமதி அமைப்புன்னா கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது நம்ம உயிர் வாழ்றதுக்கு தேவையான செயல்களை நாம திரும்ப திரும்ப செய்யறதுக்காக நம்ம மூளை நமக்கே கொடுக்கற ஒரு பரிசு மாதிரி.
ஓ.
உதாரணமா, நல்லா பசிக்கும் போது சாப்பிட்டா ஒரு திருப்தி கிடைக்குது இல்லையா? ஒரு பெரிய வேலைய முடிச்சா ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? அந்த உணர்வுகளுக்கு காரணம் டோபமைன் தான். பாலியல் செயல்பாடுங்கிறது இனப்பெருக்கத்துக்கு அவசியமான ஒண்ணுங்கிறதால அது ஏற்கனவே அதிக அளவு டோபமைனை வெளியிடும்.
ஓகே, அப்போ டோபமைன் ஒரு நல்ல விஷயம் தானே? அது எப்படி இங்க பிரச்சனை ஆகுது?
இங்கதான் ஒரு சிக்கல் இருக்கு. நம்ம மூளை போதைப் பொருட்களுக்கும் இதே மாதிரி தான் எதிர்வினையாற்றுது.
ம்ம்.
கொக்கைன் மாதிரியான போதைப் பொருட்கள் இயற்கையான அளவை விட பல மடங்கு அதிகமா டோபமைனை செயற்கையா சுரக்க வைக்குது. அதனால மூளை அந்த தீவிரமான இன்பத்துக்கு அடிமையாகிடுது. ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, இன்டர்நெட்ல கிடைக்கிற ஆபாச படங்கள் ஒரு டிஜிட்டல் போதைப் பொருள் மாதிரி செயல்படுதுங்கிறாரு.
இத விளக்க புத்தகத்துல ஒரு வரைபடமே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இருக்கு.
ஒரு கவர்ச்சியான நபரை நிஜத்துல பார்க்கும்போது ஒரு சின்ன அளவு டோபமைன் சுரந்து ஒரு உந்துதல், அதாவது மோட்டிவேஷன் கிடைக்குது.
சரி.
அதுவே உள்ளாடையில பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிக டோபமைன் சுரந்து கிளர்ச்சி, எக்ஸைட்டேஷன் ஏற்படுது.
ஆனா ஆபாச படங்களோ அல்லது நேரடி உடலுறவோ மிக மிக அதிக அளவு டோபமைனை வெளியிட்டு ஒரு பேரானந்த நிலைய, யுஃபோரியாவை உருவாக்குதுன்னு அந்த வரைபடம் காட்டுது.
மிக சரியா. பிரச்சனை என்னன்னா, ஆபாச படங்கள் அந்த பேரானந்த நிலைய எந்த முயற்சியும் இல்லாம ரொம்ப சுலபமா வேகமா கொடுத்துடுது.
அப்போ நிஜ வாழ்க்கை உறவுகள்ல கிடைக்கிற இயல்பான டோபமைன் அளவு மூளைக்கு போதுமானதா தெரியறதில்ல.
அதேதான். அதனால நிஜ உறவுகள்ல ஆர்வம் குறையுது, திருப்தி இல்லாம போகுதுங்கிறது ஆசிரியரோட வாதம்.
ஆனா விஷயம் டோபமைனோட முடியல. இங்கதான் ஆசிரியர் இன்னும் ரெண்டு ஆச்சரியமான உளவியல் உண்மைகளை உள்ள கொண்டு வராரு.
ஆமா, அதுல ஒண்ணு கூலிஜ் விளைவு.
கூலேஜ் விளைவா? பேர் வித்தியாசமா இருக்கே, அது என்ன?
இது ஒரு பழைய கதை. அமெரிக்க அதிபர் கால்வின் கூலிஜும் அவரோட மனைவியும் ஒரு கோழி பண்ணைக்கு போயிருந்தாங்களாம்.
ஓகே.
அப்போ அங்கிருந்த ஒரு சேவல் திரும்ப திரும்ப பல கோழிகளோட இணை சேர்றத பார்த்துட்டு அதிபரோட மனைவி ஆச்சரியப்பட்டாங்களாம். பண்ணைக்காரர் இந்த சேவல் ஒரு நாளைக்கு பல டஜன் முறை இப்படி செய்யும்னு சொன்னாராம்.
ஆஹா.
உடனே திருமதி கூலிஜ் இத போய் அதிபர்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னாங்களாம். அதிபர் அதை கேட்டுட்டு ஒரே கோழியோடவா அன்னு கேட்டாராம். பண்ணைக்காரர் இல்ல வேற வேற கோழிகளோடன்னு சொன்னதும் அதிபர் இத போய் திருமதி கூலிஜ் கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னாராம்.
<laughs> சுவாரஸ்யமான கதை. அப்போ இதோட அறிவியல் விளக்கம் என்ன?
ஒரு ஆண் விலங்கு ஒரே பெண் துணையோட திரும்ப திரும்ப இணை சேரும்போது அதோட ஆர்வம் குறைஞ்சிரும். ஆனா ஒரு புதிய பெண் துணை வந்தா ஆர்வம் உடனே பல மடங்கு அதிகமாகிடும். இது இனப்பெருக்க வாய்ப்புகளை அதிகரிக்கிற ஒரு பழமையான இயங்க முறை.
ஓ, அப்போ இன்டர்நெட்ல கிடைக்கிற லட்சக்கணக்கான வீடியோக்கள்?
ஆமா, அது மூளைக்கு தொடர்ந்து புது புது துணைகளை காட்டுற மாதிரி ஒரு மாயையை உருவாக்கி டோபமைன் அளவை உச்சத்திலே வச்சிருக்குது. இதனால நிஜ வாழ்க்கையில ஒரே துணையோடு இருக்கிறது மூளைக்கு போர் அடிக்குதுன்னு ஆசிரியர் சொல்றார்.
வாவ், இது ஒரு முற்றிலும் வித்தியாசமான பார்வை. அவர் சொல்ற இன்னொரு கருத்து?
சூப்பர் நார்மல் ஸ்டிமுலை. இது நோபல் பரிசு வாங்கின ஒரு ஆராய்ச்சிய அடிப்படையா கொண்டது.
சூப்பர் நார்மல் ஸ்டிமுலை, அது என்ன?
ஒரு பறவை அதோட சொந்த முட்டைய விட கொஞ்சம் பெருசா இன்னும் பிரகாசமான கலர்ல இருக்கிற ஒரு போலி முட்டைய அடைக்காக்க அதிக ஆர்வம் காட்டுமா.
போலி முட்டையா? ஏன்?
அது போலி முட்டைன்னு அதுக்கு தெரியாது. அதோட மூளை பெருசு பிரகாசமானதுன்னா நல்லதுன்னு எளிமையா புரிஞ்சுக்குது.
இது கிட்டத்தட்ட இன்ஸ்டாகிராம்ல ஃபில்டர் போட்ட போட்டோக்களை பார்க்குற மாதிரி தான். நிஜ வாழ்க்கையை விட அது ரொம்ப அழகா கச்சிதமா தெரியும்.
சரியா சொன்னீங்க. அதுபோல ஆபாச படங்கள் நிஜ உறவுகளை விட மிகைப்படுத்தப்பட்ட நீசீதமான ஒரு தூண்டுதலை கொடுக்கறதால நம்ம மூளை நிஜத்தை விட அந்த செயற்கையான விஷயத்துக்கு அடிமையாயிடுதுன்னு ஆசிரியர் சொல்றார்.
கடைசியா ஹார்மோன்கள் பத்தியும் பேசுறாரு இல்லையா?
ஆமா, அடிக்கடி சுய இன்பம் செய்யறது ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரோன் அளவை குறைச்சு புரோலாக்டின் அளவை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சில ஆய்வுகளை மேற்கோள் காட்டுறாரு.
டெஸ்டோஸ்டிரோன் தான் தன்னம்பிக்கை, தைரியம், ரிஸ்க் எடுக்கிற குணம், இதுக்கெல்லாம் முக்கியம்.
அதேதான். அது குறையும் போது இயல்பாகவே ஒருத்தரோட உந்துதல் குறையுதுங்கிறது அவரோட கருத்து.
சரி, இவ்வளவு பிரச்சனைகளை அடுக்கிட்டாரு. டோப்பமின், கூலிஜ் விளைவு, ஹார்மோன்கள்னு அறிவியல் பூர்வமாவும் விளக்கிட்டாரு. அப்போ இதுக்கான தீர்வு என்ன? இதை எப்படி சரி செய்ய முடியும்னு ஏதாவது சொல்றாரா?
சொல்றாரு. இங்கதான் புத்தகத்தோட தலைப்புல வர்ற கெட் ரிச் பகுதி உள்ள வருது. அவரோட தீர்வு வந்து சுய கட்டுப்பாடு பத்தினது, செல்ஃப் கண்ட்ரோல்.
மன உறுதி, will power.
ஆமா, அவர் சுய கட்டுப்பாட்டை ஒரு தசை மாதிரி பார்க்க சொல்றாரு.
தசை மாதிரியா? அது எப்படி?
நாம ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி செஞ்சா எப்படி தசைகள் வலுவாகுதோ, அதே மாதிரி சுய கட்டுப்பாட்டையும் பயன்படுத்த பயன்படுத்த அது வலுப்பெறும்னு சொல்றாரு.
ஆனா ஆனா
அதே சமயம் ஒரு தசைய அளவுக்கு அதிகமா பயன்படுத்தினா எப்படி சோர்வாகிடுமோ, அதே மாதிரி சுய கட்டுப்பாடும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் ஒரு நாள்ல இருக்கும். அதை செலவு செஞ்சுட்டா அது தீர்ந்தனும்.
இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
இருக்கு. இதுக்காக ராய் பவுமைஸ்டர் செஞ்ச ஒரு பிரபலமான ஆராய்ச்சியை மேற்கோள் காட்டுறார்.
அந்த குக்கி ஆராய்ச்சி தானே?
ஆமா, அதேதான். ஒரு அறையில சூடா சுட்ட சாக்லேட் சிப் குக்கிகளும் ஒரு கிண்ணத்துல முள்ளங்கியும் வச்சிருக்காங்க. ரெண்டு குழுவா ஆளுங்களை பிரிக்கிறாங்க. முதல் குழுவ குக்கிகளை சாப்பிட அனுமதிக்கிறாங்க. ஆனா ரெண்டாவது குழு
பாவம்தான் அந்த ரெண்டாவது குழு. அவங்கள முள்ளங்கிய மட்டும்தான் சாப்பிடணும், குக்கிய தொடவே கூடாதுன்னு சொல்றாங்க. அந்த வாசனைக்கு மத்தியில கடுமையான சுயக்கட்டுப்பாடு தேவைப்பட்டிருக்குமே.
அதேதான். அவங்க தங்களோட சுய கட்டுப்பாட்டு தசைய ரொம்ப அதிகமா பயன்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு குழுவுக்கும் தீர்க்கவே முடியாத ஒரு புதிரை கொடுத்து முயற்சி செய்ய சொல்றாங்க.
அப்புறம் என்னாச்சு?
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, குக்கி சாப்பிட்ட முதல் குழு சராசரியா பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் அந்த புதிரோட போராடுறாங்க.
ஓகே.
ஆனா சுய கட்டுப்பாட்டை ஏற்கனவே செலவு செஞ்ச அந்த முள்ளங்கி சாப்பிட்ட குழு வெறும் எட்டு நிமிஷத்திலே முயற்சியை கைவிட்டுறாங்க.
வாவ். அப்போ ஒரு இடத்துல சுய கட்டுப்பாட்டை செலவு செஞ்சா அது இன்னொரு சம்பந்தமே இல்லாத விஷயத்துல நம்மளோட செயல்திறனை பாதிக்குதுங்கிறீங்க.
இங்கதான் ஆசிரியரோட மைய வாதம் வருது.
என்ன சொல்றார்?
அவர் என்ன சொல்றாருன்னா, ஆபாச பழக்கத்தை விடுறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. அது ஒரு மிக மிக கடினமான சுய கட்டுப்பாட்டு பயிற்சி. அந்த வாசனைக்கு முன்னாடி குக்கிய தவிர்க்கிறத விட பல மடங்கு கஷ்டம்.
சரி,
அந்த பயிற்சியில நீங்க ஜெயிச்சுட்டா உங்களோட சுய கட்டுப்பாட்டு தசை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு வலு பெற்றுடும்.
புரியுது.
அதாவது இந்த ஒரு பெரிய சவாலை ஜெயிச்சிட்டா அந்த மன உறுதியையும் சுயக்கட்டுப்பாட்டையும் வச்சு வாழ்க்கையோட மத்த எல்லா சவால்களையும், அது படிப்போ வேலையோ பிசினஸோ, எளிதா ஜெயிக்கலாம்னு சொல்றாரு. இதுதான் கெட் ரிச் ஃபார்முலாவா?
மிகச்சரியா. உங்க பலவீனத்தையே உங்க மிகப்பெரிய பலமா மாத்துறதுதான் ரகசியங்கிறாரு. ஒரு போதை மாதிரி இருக்கிற ஒரு பழக்கத்தையே உங்களால கட்டுப்படுத்த முடிஞ்சா,
காலையில சீக்கிரம் எழுந்திருக்கிறது இல்ல ஒரு வேலையை தள்ளி போடாம செய்யறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சுலபமா ஆகிடும்.
ஆமா, அந்த ஒழுக்கம்தான் வெற்றிக்கு வழிவகுக்கும்னு அவர் உறுதியா நம்புறார்.
இது ஒரு பலவீனத்தை பலமா மாத்திர ஒரு அருமையான கருத்து. சரி, இதை நடைமுறையில செய்யறதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுக்கறாரா? ஏன்னா பேசுறது சுலபம், ஆனா செய்யறது கஷ்டம் இல்லையா?
கண்டிப்பா. அவர் தன்னோட சொந்த அனுபவத்திலிருந்து சில நடைமுறை ஆலோசனைகளை தர்றார். முத விஷயம் சூழலை மாத்துறது.
சூழலை மாத்துறதா?
நீங்க தனியா கம்ப்யூட்டர் முன்னாடி இருக்கிற நேரத்தை குறைக்கிறது, உங்களை தூண்டக்கூடிய சமூக ஊடக பக்கங்களை பாக்கறத தவிர்க்கிறது மாதிரி விஷயங்கள். வியட்நாம் போர்ல இருந்து திரும்பின வீரர்கள் பத்தின ஒரு உதாரணத்தை சொல்றார்.
ஓ, அந்த ஹெராயின் உதாரணம்.
ஆமா, போர்ல நிறைய பேர் ஹெராயின் பழக்கத்துக்கு அடிமையா இருந்தாங்க. ஆனா அமெரிக்காவுக்கு திரும்பினதும் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் எந்த சிகிச்சையும் இல்லாமலேயே அந்த பழக்கத்தை விட்டுட்டாங்க.
எப்படி?
ஏன்னா அவங்கள அந்த பழக்கத்துக்கு தூண்டின சூழல் அங்க இல்ல.
சூழலை மாத்துறது ரொம்ப முக்கியங்கிறீங்க. வேற என்ன சொல்றாரு?
அடுத்தது எண்ணங்களை கட்டுப்படுத்துறது. அந்த மாதிரி எண்ணங்கள் வரும்போது அதுலயே மூழ்காம கவனத்தை வேற ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு திருப்புறது. ஒரு புதிய திறமையை கத்துக்கிறது, உடற்பயிற்சி செய்யறது, இல்ல ஒரு புத்தகம் படிக்கிறதுன்னு அந்த ஆற்றலை வேற திசையில செலுத்தணும்னு சொல்றாரு.
அப்போ சுருக்கமா சொன்னா இந்த புத்தகத்தோட பார்வை இதுதான். ஆபாச பழக்கத்தை விடுறதுங்கிறது வெறும் ஒரு கெட்ட பழக்கத்தை விடுறது மட்டும் இல்ல.
இல்ல,
அது உங்களோட மூளையோட கெமிஸ்ட்ரியை சரி செய்யறது, ஹார்மோன்களை சமநிலைக்கு கொண்டு வர்றது, மிக முக்கியமா வாழ்க்கையில ஜெயிக்க தேவையான ஒரு சூப்பர் பவர் மாதிரி இருக்கிற சுய கட்டுப்பாட்டை பயிற்றுவிக்கிறது.
ஆமா, இதுதான் இந்த புத்தகத்தோட மைய கருத்து. ஆசிரியர் ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டத்தை ரொம்ப வலுவா முன்வைக்கிறாரு.
அவர் சொல்ற எல்லா அறிவியல் விளக்கங்களையும் எல்லாரும் ஏத்துக்கணுங்கிற அவசியம் இல்ல.
கண்டிப்பா இல்ல. ஆனா அவர் எழுப்புற கேள்விகள் ரொம்ப முக்கியமானவை.
நிச்சயமா. டோபமீன், கூலிஜ் விளைவு, சுயக்கட்டுப்பாடு ஒரு தசை மாதிரி செயல்படுறதுன்னு நாம நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம். இந்த புத்தகத்தோட கருத்துக்களை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் உங்களோட தனிப்பட்ட முடிவு.
ஆனா இது சில முக்கியமான சிந்தனைகளை தூண்டுது. நாம செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளோட பெரிய லட்சியங்களை எப்படி பாதிக்குதுன்னு யோசிக்க வைக்குது.
சரிதான். இந்த உரையாடலை முடிக்கும்போது நாங்கள் உங்களுக்காக விட்டுச் செல்லும் சிந்தனை இதுதான். இந்த புத்தகத்தோட குறிப்பிட்ட தலைப்பை தாண்டி யோசிப்போம்.
ம்.
உங்க அன்றாட வாழ்க்கையில இது ஒரு சின்ன விஷயம்தானேன்னு நீங்க நினைக்கிற ஒரு பழக்கம் எது? ஒருவேளை அது இன்ஸ்டாகிராம்ல மணிக்கணக்கா ஸ்க்ரால் பண்றதா இருக்கலாம், இல்ல தேவையில்லாத விஷயங்களை பத்தி யோசிச்சு கவலைப்படுறதா இருக்கலாம்.
ஆமா, எதுவா வேணா இருக்கலாம்.
அந்த பழக்கம் நீங்க உணர்றதை விட அதிக மன ஆற்றலை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். அந்த ஆற்றலை வேற ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு திருப்ப முடிஞ்சா உங்களால என்ன சாதிக்க முடியும்னு எப்பதாவது யோசிச்சிருக்கீங்களா?